வணக்கம் Tamil வியூவர்ஸ். இந்த வீடியோல நம்ம உடம்ப இயற்கையான முறையில நம்ம எப்படி சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல நம்ம உடம்ப நம்ம ஏன் சுத்தம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து பலவித காரணங்கள்னால வந்து நச்சு பொருட்கள் சேர்ந்துருது. நச்சு பொருட்கள் என்ன மாதிரி காரணங்களாலலாம் வந்து சேரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற வந்து ஜங்க் ஃபுட்ஸ்னால ஏற்படலாம். அதாவது பீஸா, பர்கர், இல்லைன்னா வந்து ஆஹ் மைதா இருக்கக்கூடிய உணவுகள் ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து சாப்பிட தான் செய்யறோம். இதனால நம்ம உடம்புல வந்து நச்சு பொருட்கள் சேரலாம். இல்லைனாக்கா நம்ம எடுக்கிற இங்கிலீஷ் மெடிசன்ஸ்னால, ஆங்கில மருந்துகள்னால நம்ம உடம்புல வந்து நச்சு பொருட்கள் சேரலாம். இந்த மாதிரி பலவித காரணங்கள்னால நச்சு பொருட்கள் நம்ம உடம்புல வந்து அஹ் சேரலாம். இந்த நச்சு பொருட்கள் அதிகமா நம்ம உடம்புல வந்து தேங்கும் போது நமக்கு வந்து பலவிதமான நோய்கள் வந்து ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு தெரியாமே நம்ம வந்து சில நோய்கள்னால அவதிப்படுவோம். இந்த மாதிரி எந்தவித பிரச்சனைகள் நமக்கு வந்து ஏற்படாம இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம இயற்கையான முறையில நம்மளுடைய உடம்ப வந்து சுத்தம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் நிறைய வழிமுறைகள் பாத்தீங்கன்னாக்கா மாசத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறை நம்ம உடம்ப எப்படி வந்து சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தினசரி நம்ம உடம்ப வந்து சுத்தம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால ரொம்பவுமே எஃபெக்டிவா இருக்கும். மாசத்துக்கு ஒரு முறை இல்ல வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து நம்ம உடம்ப கிளீன் பண்றதுக்கு பதிலா நம்ம வந்து தினசரி நம்ம உடம்ப வந்து சுத்தம் செய்யும் போது நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை வந்து கட்டாயமா வந்து கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து அடிக்கடி சில காய்கறிகள், பழங்களை வந்து நம்ம உணவுல சேர்த்துக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோல எந்த மாதிரி காய்கறிகள், பழங்களை நம்ம வந்து அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கும் போது நம்முடைய உடம்ப வந்து ரொம்ப சுலபமா கிளீன் பண்ணலாம், சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இதுல வந்து முதல்ல முதலாவதா சொல்லணும் அப்படின்னாக்கா கேரட்டை வந்து சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கேரட் வந்து நம்மளுடைய கண்கள் நல்லா ஆரோக்கியமா இருக்க ரொம்பவுமே உதவியா இருக்கு. இது மட்டும் இல்ல, நம்மளுடைய கல்லீரல் சிறந்த விதத்துல இயங்கவும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. முக்கியமா வந்து நமக்கு ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாம இது வந்து தடுக்குது. நமக்கு வந்து ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம இருந்துச்சு அப்படின்னாலே பலவிதமான நோய்கள் நம்ம உடம்பு வந்து அண்டாது. முக்கியமா ஒவ்வொரு செல்கள்ல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை இது வந்து வெளியேற்றவும் இந்த கேரட் வந்து நமக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. இது ஏதாவது கூட்டு மாதிரியோ இல்லைன்னா வந்து காய் மாதிரியோ இல்ல சாம்பார் குழம்பு செய்யும்போது இதை சேர்த்து சேர்த்துருந்தோம் அப்படின்னாக்கா நல்லா ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களையும் அது வந்து வெளியேற்றும். அடுத்தபடியா பழ வகையறா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள் பழத்தை சொல்லலாம். ஆப்பிள் பழம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஏராளமான சத்துக்கள் இந்த பழத்துல இருக்கு. இதோடைய முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட் வந்து நமக்கு பவல் மூவ்மெண்ட் நல்லா ஃப்ரீயா இருக்கும். அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை எதுவும் இல்லாம நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். நமக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம நமக்கு நல்ல ஒரு ஃப்ரீ ஃப்ளோ, பவல் மூவ்மெண்ட் ஃப்ரீயா இருந்துச்சு அப்படின்னாலே பலவிதமான நோய்கள் நம்ம உடம்ப வந்து அண்டாது. இது அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களையும் இது வந்து ஆஹ் மலம் மூலம் மூலமா அது வந்து வெளியேற்ற அது உதவியா இருக்கு.
அடுத்தது வந்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து வாட்டர் கண்டென்ட் தான் அதிகம், அதாவது நீர் சத்து அதிகம். இது நமக்கு வந்து முக்கியமா டீஹைட்ரேஷன் ஏற்படாம தடுக்கும். அதாவது நம்ம உடம்புல நீர் வறட்சி ஏற்படாம இது வந்து தடுக்குது. ஒவ்வொரு செல்களுக்கும் வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியை வந்து இது ஏற்படுத்தும். ஒவ்வொரு செல்கள்ல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றவும் அது ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கட்டாயமா அது வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு சந்தேகமே இல்லை. அடுத்ததா வந்து செலரி. இந்த செலரி பத்தி நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. ஆஹ் இது பாத்தீங்கன்னாக்கா இதோடைய தண்டுகள் வந்து கொஞ்சம் தடிமனா இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இது ஒரு ஜூஸ் மாதிரி செஞ்சு கூட நம்ம வந்து பருகலாம். இதை அடிக்கடி நம்ம வந்து நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கும் போது நம்முடைய செல்கள் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். செல்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்கள்ல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் வந்து வெளியேறும். முக்கியமா வந்து கேன்சர், புற்றுநோய் நமக்கு ஏற்படாம அது வந்து தடுக்குது. ரத்த அழுத்தம் ஏற்படாம அது வந்து தடுக்குது. இந்த பிரச்சனைனால, அதாவது ரத்த அழுத்தத்தினால அவதிப்பட்டவங்களுக்கு கூட இது நல்ல ஒரு ஆஹ் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடியது. கட்டாயமா இதை நம்ம வந்து இந்த காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் வெளியேறி நம்ம நல்லா ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்ற சந்தேகமே இல்லை. இதை பயன்படுத்தி ஆஹ் இந்த காய்கறிகள், பழங்கள் பய பயன்படுத்தி நம்ம எப்படி ஒரு ஜூஸ் மாதிரி செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கேரட் மூணு எடுத்துக்கோங்க, ஆப்பிள் ஒரு பழம், வெள்ளரிக்காய் ஒண்ணு, செலரி வந்து ஒரு ஒரு தண்டு, இது போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தண்ணி விட்டு நீங்க வந்து மிக்சியில போட்டு ஜூஸ் மாதிரி செஞ்சு நீங்க வந்து பருகலாம். காலையில வெறும் வயிற்றுல பருகும்போது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் கட்டாயமா அதை வந்து வெளியேற்றும். இதோடைய மற்ற வேற ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், கண்கள் நல்லா ஆரோக்கியமா இருக்கும், ஆஹ் புற்று புற்றுநோய் ஏற்படாம இது வந்து தடுக்குது. கட்டாயமா நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படின்ற சந்தேகமே இல்லை. இதை ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.